வணக்கம், நான் ருத்ர விநாயக பாண்டியன். எனக்கு ஜோதிட ஞானம் மற்றும் ஆன்மீக அறிவை வழங்கிய பிரபஞ்ச பேராற்றல் மற்றும் இயற்கைக்கு நன்றி தெரிவித்து இந்த பதிவினை வழங்குகின்றேன். நம்மகிட்ட ஒரு பெண் ஜாதகர் மேடம் அவர்கள், அவர்களுடைய பையன் அவர்களுடைய மகன் சார்ந்த ஜாதகம் விளக்கம் கேட்டிருந்தாங்க. அது தொடர்பான விளக்கப்பதிவு தான் இது. அவருடைய மகன் அவர்கள் பிறந்தது சந்திராஷ்டமம் அன்று பிறந்திருக்கின்றார். சந்திராஷ்டமம் அன்று பிறந்ததனால் ஏதேனும் அவருக்கு பிரச்சனை இருக்கின்றதா என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். மற்றும் அவர் சார்ந்த வாழ்க்கை, எதிர்காலம், கல்வி அமைப்பு, அவர் சார்ந்த பலன்கள் அனைத்தும் எப்படி இருக்கும் என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். அது தொடர்பான விளக்கப்பதிவு தான் இது. அவர் பிறந்த தகவல் அடிப்படையில் அவருடைய நவாம்சம், ராசி கட்டம், கிரக அமைப்புகள், தசாபதிகள் சார்ந்த பலன்கள் எடுக்கவிருக்கின்றோம். அவர் ஞாயிற்றுக்கிழமை பிறந்திருக்கின்றார். ரேவதி இரண்டாம் பாதம் நட்சத்திரத்தில் மீனம் ராசியில் ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். அவருடைய நவாம்சம் சார்ந்த முதலில் பலன்களை பார்த்து கொண்டு பிறகு ராசி கட்டத்தை பார்க்கலாம். பொதுவாக சந்திராஷ்டமம் அப்படின்னா என்னென்னா, சந்திராஷ்டமம் அப்படின்னா நம்ம ராசி கட்டத்தில் நம்மளுக்கு ஜென்ம ராசி, நம்ம பிறந்த ராசி என்னன்னு தெரியும். ஜென்ம ராசினா வேறு ஒன்றும் இல்லை, உங்களோட ராசி கட்டத்தில் சந்திரன் எந்த இடத்துல இருக்காரோ அதான் உங்களோட ராசி. அந்த இடத்துலேருந்து உங்களுக்கு எட்டாம் இடத்துல நடப்பில் சந்திரன் வரக்கூடிய காலகட்டம் தான் சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். நீங்கள் பிறந்த ராசியிலேருந்து எட்டாம் இடத்துல சந்திரன், ஒவ்வொரு மாதமும் சந்திரன் என்பது ஒரு துணை கிரகம். அது சூரியனை வலம் வந்து கொண்டிருக்கின்றது. மாதம் வந்து இருபத்தி எட்டு நாட்கள், அவர்கள் வந்து பதினாலு நாட்களுக்கு ஒரு முறை அந்த சுழற்சி மாறிக்கொண்டே இருக்கும். பதினாலு நாள் வந்தால் அது பௌர்ணமியாகும், அடுத்த பதினாலாவது நாட்கள் அமாவாசையாகும். இதுபோன்று ஒரு மாத சுழற்சி அவர் ஒவ்வொரு ராசி கட்டத்திலும் இரண்டே கால் நாட்கள் பயணம் செய்வார். அதன் அடிப்படையில் நம்மளுடைய பிறந்த ராசி என்னன்னு தெரியும். இப்போ உதாரணமாக மேச ராசி என்று எடுத்துக்கொண்டால் அவர்களுக்கு எட்டாம் இடத்தில் விருச்சிக ராசிக்கு எப்பொழுது வருகின்றாரோ அந்த காலகட்டம் அது வந்து நம்மளுடைய கேலண்டர், தமிழ் கேலண்டரில் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரிஞ்சிடும். இல்லைன்னா சந்திராஷ்டமம் தினங்கள் எந்தெந்த ராசிக்கு எப்போ எப்போ அப்படின்னு பார்த்தீங்கன்னா கூட அதற்கான விளக்கங்கள்லாம் இருக்கும். பொதுவாக சந்திராஷ்டமம் அப்படின்னா என்ன அப்படிங்கிறதுக்காக குறிப்பிட குறிப்பிடுவதற்காக சொன்னேன். பொதுவாக சந்திராஷ்டமம் அப்படின்னா சந்திரன் நம்ம ஜென்ம ராசியிலேருந்து சந்திரன் வரக்கூடிய எட்டாம் ராசிக்கு வரக்கூடிய நாள் சந்திராஷ்டமம் என்றும், அதே போல் நம்மளுடைய பிறந்த ஜென்ம நட்சத்திரத்திலிருந்து பதினேழாவது நட்சத்திரத்துக்கு சந்திரன் வரக்கூடிய நாளை நாம் நட்சத்திர அடிப்படையிலும் எடுத்துக்கொள்ளலாம். அந்த நாளை வந்து சந்திராஷ்டமம் என்று சொல்கின்றோம். சந்திராஷ்டமம்னா என்ன? எட்டு, அஷ்டமம் அப்படின்னா எட்டு. எட்டு அப்படின்னா நம்மளுடைய எட்டாம் இடம்ங்கிறது என்ன? ஆயுளை குறிக்கக்கூடிய அமைப்பு. இந்த எட்டாம் இடம்ங்கிறது நம்மளுடைய உடல் ஆரோக்கியம், இது போன்ற நம்மளுடைய வாழ்வியல் சார்ந்த அமைப்பை குறிப்பதனால் எட்டாம் இடத்தில் வந்து சற்று கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லுவாங்க. எட்டாம் இடத்தில் சந்திரன் வரும்போது சந்திரன் மனோகாரகன் அப்படின்னு குறிப்பிடுறதுனால நம்மளுடைய உடல் சார்ந்த குழப்பங்கள், மனம் சார்ந்த குழப்பங்கள், ஆரோக்கிய குறைபாடுகள், இது போன்ற சில சஞ்சலங்கள் வருவதற்கு வாய்ப்புகள், தேவையற்ற வீண் வம்புகள், வாதங்கள், ஒரு விதமான ச சமநிலை இல்லாத தன்மை பெற்றிருப்பார்கள். பொதுவாக சந்திரன் என்பது உடல் சமநிலையை குறிக்கக்கூடியதாக இருக்கும். குரு என்பது மன சமநிலையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். இந்த உடல் சமநிலை வந்து அன்னைக்கு வந்து ஃப்ளக்சுவேட்டடாக இருக்கும். அந்த காரணத்துக்காக சந்திராஷ்டமம் அன்னைக்கு நம்ம வரக்கூடிய வீண் வம்புகள், தகராறுகளை வந்து நாம் அனுசரித்து செல்ல வேண்டும். நம்ம உடல் ஆரோக்கியம் சிறப்பாகவும் மனம் சிறப்பாக கட்டுப்பாட்டோடு இருக்கும் பட்சத்தில் அந்த ஒரு காலகட்டத்தில் நம்மளுக்கு அதிர்ஷ்ட அமைப்புகளும் சிறப்பாக இருக்கும். பொதுவாக எட்டாம் இடம் என்றாலே நம் கிரகம் சார்ந்து பார்க்குறப்ப ராசி கட்டம் சார்ந்து ஒவ்வொரு கட்டத்துக்கும் ஒவ்வொரு விதமான தன்மைகள் பொருந்தி இருக்கு.
அதே போல் இந்த ஏழாம் இடம் என்பது மனைவி, நம்பிக்கை சார்ந்த அமைப்புகளை குறிக்கும். எட்டாம் இடம் என்பது நம்மளுடைய கவனம் சார்ந்த அமைப்பை குறிக்கும். ஃபோக்கஸ், நம்ம எந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட்டடாக இருக்கும் அப்படிங்கிறத குறிக்கக்கூடியது எட்டாம் இடம். கவன சிதறல்கள் இருக்கக்கூடிய தன்மையை குறிக்கக்கூடியது எட்டாம் இடம். நீங்கள் கவனம் சரியான ஒரு கவன நிலையில் இருக்கும் பட்சத்தில் எட்டாம் இடம் சார்ந்த பலன்கள் வந்து மிக மிக அருமையாகவும் சிறப்பாக இருக்கும். அதனால தான் இந்த எட்டாம் இடம் சிறப்பாக இருந்தாலே அவர்களால் இந்த பாதுகாப்பு, காவல், சட்டம் சார்ந்த அமைப்புகளில் பொதுவாக நல்ல ஆலோசகர்களாக விளங்கு விளங்குவார்கள். குறிப்பாக எட்டாம் இடம் சிறப்பாக இருந்தால் அவர்கள் வந்து மருத்துவம் சார்ந்த அமைப்பில் சிறந்து விளங்க முடியும். இதற்கு சந்திராஷ்டமம் அப்போ பிறந்திருக்கின்றார். அதனாலே எதுவும் பாதிப்பு இருக்கா, அவருடைய ராசி கட்டம் என்ன சொல்கின்றது, அவருடைய கிரக அமைப்பு என்ன சொல்கின்றது என்று தெரிந்து கொள்ள ஆசைப்பட்டார். முதலில் நவாம்சத்தை பார்த்து விடலாம். நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து மீன லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். நான்காம் இடத்துல சுக்கிரனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பை பெற்றிருக்கின்றார். நாலாம் இடத்துல சூரியனும் செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு. ஐந்தாம் இடம் இவருடைய லக்னாதிபதி குரு உச்சமாக கேதுவுடன் சேர்ந்திருக்கக்கூடிய அமைப்பு. சிறப்பான ஒரு யோகமான அமைப்பு தான். மற்றும் இவருடைய எட்டாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கின்றது. பத்தாம் இடத்துல புதனும், பதினொன்றாம் இடம் சார்ந்து சந்திரன், ராகு மற்றும் சனி இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இப்படிப்பட்ட ஒரு நவாம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றார். நவாம்சத்தை பொறுத்த வரைக்கும் அவருக்கு என்ன இண்டிகேஷன்ஸ் இருக்குது அப்படின்னு பார்த்துக்கலாம். ஒரு குறிப்பிட்ட பலன்கள் மட்டும் நவாம்சம் சார்ந்து பார்த்துவிட்டு பொதுப்படையான முழு பலன்களையும் நாம் ராசி கட்டம் சார்ந்து பார்க்கவிருக்கின்றோம். அதன் அடிப்படையில் இவருக்கு நவாம்சம் வந்து நான்காம் இடம் சூரியன் செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு. தாய் வந்து சற்று கோபம் கொள்ளக்கூடிய, அவசரப்படக்கூடிய தன்மை பொருந்தியவராக இருப்பார் சில காலகட்டத்தில். அதே போல் இவருடைய பலன்கள் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கின்றது. ஆரோக்கிய அமைப்பு சிறப்பாக இருக்கின்றது. இவருடைய லக்னாதிபதி உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு, அவரே பத்தாம் அதிபதியாகவும் இருக்கின்றார். இவருடைய நான்காம் அதிபதி பத்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. தாய் வந்து நல்ல அறிவு திறன் சார்ந்த வலிமை பொருந்தியவராகவே இருக்கின்றார். அதேபோல் லக்னாதிபதி ஐந்தாம் இடத்தில் இருக்கக்கூடிய அமைப்பு. தந்தை சார்ந்த பொதுவாக இந்த லக்னாதிபதி நான்கு ஐந்தாம் இடத்திலிருந்து வரக்கூடியது அவர்களுடைய பிரிவு அமைப்பை சுட்டிக்காட்டும். தந்தை சார்ந்த பலன்களை அனுபவிக்க முடியாமல் போவதற்கு, இல்லைன்னா இவர் எதிர்பார்த்து காத்து கொண்டிருப்பதற்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தும். அதன் அடிப்படையில் இவருடைய லக்னாதிபதி நவாம்சம் ஒரு குறிப்பிட்ட அம்சம் தான் என்று குறிப்பிட்டிருக்கின்றேன். ராசி கட்டமே முழுமையாக சொல்ல முடியும். நவாம்சத்தில் தந்தை சார்ந்த அமைப்பில் இருக்கக்கூடிய பலவீன அமைப்பை காட்டுகின்றது தான். அதே போல் இவருடைய ஐந்தாம் அதிபதியான சந்திரன் பதினொன்றாம் இடத்திலிருந்து வருவது, அதுவும் ராகு சனி இது போன்ற அமைப்பில் வருவது அவ்வளவு சிறப்பான அமைப்பாக இல்லை. இருப்பினும் பதினொன்றாம் இடம் சார்ந்த ஆட்சி அமைப்பு இருக்குது. இவருக்கு ரொம்ப யோகமான அமோகமான ஒரு ஜாதகர் நவாம்சம் அடிப்படையில் மிக மிக சிறப்பாக இருக்கின்றது என்று சொல்லலாம். ஏன்னா நான்கு மற்றும் ஐந்தாம் இடம் சார்ந்த கிரகங்கள் பத்து பதினொன்றாம் இடம் எட்டாம் இடம் ஆட்சியாக இருக்கக்கூடிய அமைப்பு நல்ல ஒரு யோகமான அமைப்பு. இவர் எப்படிப்பட்ட அமைப்பில் சிறந்து விளங்க முடியும் என்றால், இவர் வந்து நான்கு ஐந்தாம் இடம் சார்ந்து இருப்பதனால இவர் வந்து நல்ல தொழில்நுட்பம் சார்ந்து சிறந்து விளங்க முடியும். அதே போல் பேங்கிங், அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது போன்ற அமைப்புகளில், வாகனம் ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகளில், வெளிநாடு தொடர்புடைய அமைப்புகளில் இவர் சிறப்பாக செயல்பட முடியும். பத்து பத்தாம் இடம் கிரகம் இருக்குது. பதினொன்றாம் இடம் அரசு மக்கள் பணி சார்ந்த அமைப்புகளில். அதே போல் இவருக்கு வந்து ப பதினொன்றாம் இடம் சார்ந்த ராகு சனி இது போன்ற சனி ஆட்சியாகவும் இருப்பதனால் வெளிதேச அமைப்புகள் இது போன்ற அமைப்புகள் எல்லாமே வந்து சிறப்பாக இருக்குது. அரசியல் சார்ந்த ஈடுபாடுகள், இப்போ சினிமா துறை சார்ந்தும் செயல்பட முடியும். எட்டாம் இடம் சிறப்பாக இருப்பதனால் முன்பே குறிப்பிட்டபடி சூரியன் செவ்வாயும் சேர்க்கை இருப்பதனால் இவரால் சட்டம், பாதுகாப்பு, காவல்துறை அமைப்புகள், மருத்துவம் சார்ந்த அமைப்புகள் அனைத்திலும் ஈடுபடக்கூடிய வல்லமை பொருந்திய ஒரு நவம்ச அமைப்பை பெற்றிருக்கிறார். பட் ராசி கட்டத்தின் அடிப்படையில் இதுதான் அவருக்கு உறுதியான தன்மைன்னு சொல்ல முடியும். நவாம்சம் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்தில் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த வாய்ப்புகளை நாம் எப்படி பயன்படுத்திக் கொள்கின்றோம் என்பதை பொறுத்து அது தீர்மானிக்கப்படும். ஆனால் ராசி சட்டத்தின் அடிப்படையில் முழுமையான பலன்களை நாம் அனுபவிப்போம். அதை சார்ந்து நம்முடைய வாழ்வியல் இயங்கக்கூடிய தன்மை பொருந்தியதாக இருக்கும். இதனுடைய ராசி கட்டம் சார்ந்து பார்க்கும் பொழுது இவர் லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா இவர் முன்பே குறிப்பிட்டபடி ஞாயிற்றுக்கிழமை ரேவதி இரண்டாம் பாதம் மீனராசி ரிஷப லக்னத்தில் பிறந்திருக்கின்றார். இவருடைய லக்னம் வந்து புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பை பொருந்திருக்கின்றது. லக்னத்தில் மாந்தி இருக்கக்கூடிய அமைப்பு. இரண்டாம் இடத்துல வந்து செவ்வாயும் மூன்றாம் இடம் கேது, கேதுவும் புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம் பொருந்திருக்கின்றது. அதே போல நான்காம் இடம் புதன் சுக்கிரன் இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த நான்காம் இடம் புதனும் சுக்கிரன் இரண்டுமே புஷ்கர நவம்ச அமைப்பை பெற்றிருக்கின்றது. அப்போ பாருங்க, இவரோட தாய் அமைப்பு எவ்வளவு வலுவாக இருக்கின்றது என்பதை இது இண்டிகேட் பண்ணுது. நான்காம் இடம் சார்ந்து வரக்கூடிய இரண்டு கிரகங்கள், ரெண்டு கிரகங்களுமே ஒரு புஷ்கர நவம்ச நட்சத்திர சார அமைப்பு பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையில் இவர் தாய் சார்ந்த அமைப்பில் தாய் வந்து இவர் சார்ந்த பலன்களாக இருக்கட்டும், இவருக்கும் தாய்க்கும் உள்ள அந்த அன்பு, ஒரு பரி ஒரு ச சமநிலை ப பகிர்வு என்பது, புரிந்துணர்வு என்பது ஒரு நன்றாக இருக்க வேண்டிய கட்டாயம் இருக்கும். அதே போல் இவருடைய ஐந்தாம் இடம் சார்ந்து இவருக்கு சூரியனும் சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. பாருங்க, ஐந்தாம் இடம் எந்த அளவுக்கு வலு குறைவாக இருக்கின்றது என்பதை இண்டிகேட் பண்ணுது. அதே போல் ஐந்தாம் இடம் என்பது தந்தையை குறிக்கும், ஒன்பதாம் இடம் என்பது ரெண்டு வகையான அமைப்புகளை குறிக்கும். தந்தை குரு அப்படிங்கிறது ஒன்பதாம் இடம். இந்த தந்தையை குருவாக செயல்படக்கூடிய அமைப்பு ஒரு குறிப்பிட்ட குறிப்பிட்ட இளமை காலத்தில் வந்து தந்தை வந்து ஒரு ஐந்தாம் இடம் சார்ந்து இயங்கக்கூடிய அமைப்புகளையும், நாம் வந்து ஒரு மெச்சூர்டான ஸ்டேஜில் வந்து ஒரு பதினஞ்சு ஒரு இருபது வயசை கடந்து விட்டால் தந்தை வந்து நம்மளுக்கு ஒரு குருவாக தான் தெரிவார். தந்தை அந்த இடத்துல வந்து ஒரு அதிகாரம் செய்யக்கூடிய அமைப்பில் இருக்க மாட்டார். அதன் அடிப்படையில் ஒன்பதாம் இடம் இயங்கும். இவருக்கு ஒன்பதாம் இடம் வந்து குருவும் நீச்சமாக குருவும் ராகுவும் இருக்கக்கூடிய அமைப்பு மற்றும் இவருடைய பதினொன்றாம் இடம் சார்ந்து சந்திரனும் இருக்கக்கூடிய அமைப்பு. இவருடைய எட்டாம் அதிபதி இவர் சந்திராஷ்டமம் என்று பிறந்திருக்கின்றார் என்று பார்த்தோம். இவருடைய எட்டாம் அதிபதியான சந்திர அஷ்டமம் என்றாலே எட்டாம் இடம் என்பதை குறிப்பதனால் இவருடைய எட்டாம் அதிபதியான குரு நீச்சமாக இருக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. அதனால் இவர் வந்து உடல் ஆரோக்கியம், சில விபத்து சார்ந்த கவனம் இவருக்கு நிச்சயமாக தேவை. குறிப்பாக உடலில் அடிவயிறு சம்பந்தப்பட்ட கவனம் மிக மிக அதிகமாக தேவைப்படும். அதிகமாக அவசரம்லாம் படக்கூடாது, நிதானமாக செயல்பட வேண்டும். மற்றபடி இவருக்கு வந்து அமைப்புகள் அனைத்தும் சிறப்பாக இருக்கின்றதால் நல்ல யோகம் பொருந்திய ஜாதகரா என்று தெரிந்து கொள்ளலாம். அது சார்ந்து இவருடைய நாம் பார்த்தபடி இவருக்கு வந்து ஒன்பதாம் இடம் குரு வக்கரமாக இருக்கின்றது. மற்ற கிரகங்கள் எல்லாம் சிறப்பாக இருக்கின்றது. இவருடைய லக்னம் வந்து புஷ்கர நவம்ச நட்சத்திர சாரம், கேது மூன்றாம் இடம் மற்றும் நான்காம் இடம் சார்ந்த அமைப்புகள் இவருக்கு வலுவாக இருக்கின்றது என்று பார்த்தோம். மற்றும் லக்னாதிபதி நான்காம் இடம் சார்ந்து வருகின்றார். அதேபோல் இவருடைய ஆறாம் அதிபதியும் நான்காம் இடம் தான். பொதுவாக லக்னாதிபதி நான்காம் இடம் சார்ந்து வரக்கூடிய அமைப்பு அனைத்துமே பார்த்தீங்கன்னா அவர்கள் அன்புக்கு இயங்கக்கூடியவர்களாகவும் அன்பு கருணை உள்ளம் கொண்டவர்களாகவும் பிறருடைய அன்பு சார்ந்து இயங்குபவர்களாகவும் இருப்பார்கள். அதை சார்ந்து இவருடைய தாய் அன்பை இவர் அதிகமாக எதிர்பார்க்கின்றார் என்பது இதன் மூலமாக வெளிப்படுகின்றது. தாய் சார்ந்த பலன்கள் இவருக்கு கிடைப்பதற்கும் இவர் சார்ந்த பலன்கள் தாய்க்கு பரிமாறுவதற்கும் வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்கும். அதேபோல இவருடைய ஆறாம் அதிபதியும் தாய் நான்காம் இடம் சார்ந்து வருவதனால் த தாய் வந்து சற்று இவருக்கு அதிகாரம் சார்ந்த மனப்போக்கில் இல்லாமல் இவரை உடன் அனு அனுசரித்து சென்று ஒரு புரிதலுடன் செயல்படுதல் நல்லது. அதே நேரம் வந்து கண்டிப்பும் இருக்க வேண்டும், தேவையான கண்டிப்பு இருக்க வேண்டியதன் அவசியமும் உண்டு. அதேபோல் இவருடைய நான்கு மற்றும் ஐந்து சார்ந்த பரிவர்த்தனை யோகா அமைப்பும் இருக்கின்றது. நான்காம் அதிபதியான சூரியன் ஐந்தாம் இடமும் ஐந்தாம் அதிபதியான புதன் நான்காம் இடமும் வருவது ஒரு அமோகமான அமைப்பை கொடுக்கின்றது. இருப்பினும் ஐந்தாம் இடம் இவருடைய குணநலன்கள் எப்படி இருக்கின்றது என்றால் நல்ல ஒரு திட்டமிடும் குணம் கொண்டவர், வடிவமைக்கும் கலைநயம் பொருந்தியவராக இருப்பார். ஆடை, அலங்காரம், ஆபரணம் அனைத்தையும் டிசைன் பண்ணக்கூடிய எபிலிட்டி இவருக்கு இருக்கும். அது வந்து இவருக்கு நல்ல ஒரு தொழில்நுட்பம் சார்ந்த ஒரு சிறப்பான ஒரு நல்ல அமைப்பை பொருந்திய ஜாதகர் தான் இவர். இவர் சூரியன் சனி இருக்கக்கூடிய அமைப்பு சற்று குழப்பமான ஒரு சிந்தனை அமைப்பை கொடுக்கும்.
கடந்த காலத்தை அதிகமாக யோசித்துக் கொண்டே இருப்பார்கள். கடந்த கால செயல்பாடுகள் மூலமாக கற்றுக்கொண்ட ஒரு விஷயங்களை நினைவுபடுத்தி அதன் மூலமாக செயல்படக்கூடிய தன்மை பொருந்தியதாக இந்த சூரியன் சனி சார்ந்த அமைப்பு அதிகமாக ஏற்படுத்தும். குறிப்பாக இந்த சூரியன் சனியும் ஐந்தாம் இடம் சார்ந்து வருவது தந்தை சார்ந்த பிரிவு அமைப்புகளை ஏற்படுத்துவதற்கு வாய்ப்பு இருக்கும். அதேபோல் இந்த நான்கு மற்றும் ஐந்து சார்ந்த இந்த பரிவர்த்தனை அமைப்பு இருந்தாலே தந்தைக்கும் தாய்க்கும் இடையான உறவு சார்ந்த ஒரு அமைப்பு சற்று பிரச்சனைக்குரியதாக இருப்பதை குறித்து காட்டுகின்றது. அதேபோல் இவருடைய மூன்று மற்றும் ஒன்பதாம் இடம் சார்ந்த கிரகங்கள் வருவது, மூன்றாம் இடம் என்பது வந்து இளைய சகோதர அமைப்பை குறிக்கும் மற்றும் மாமனார் சார்ந்த அமைப்புகளை குறிக்கும். அதுபோன்று இவர்கள் அதற்கு கடமைப்பட்டவர்களாக இருப்பார்கள். ஒரு இளைய சகோதர அமைப்பு சார்ந்த ஏதேனும் இவர் சொந்தமாக இருக்கலாம், இவர் கூட பிறந்த ஒரு இளைய சகோதரராக இருக்கலாம், அல்லது அவருடைய தொடர்பினுடைய இளைய சகோதர அமைப்பில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கட்டும், அல்லது இளைய சகோதரர் இல்லாமல் இருக்கலாம். சில பேருக்கு நண்பர்கள் சார்ந்த பள்ளி இருக்கக்கூடிய அந்த பிளவு, அதாவது பள்ளி கல்வி, அடுத்த மூன்றாம் இடம் என்றாலே இடைநிலை கல்வியை குறிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த அமைப்பில் இருக்கக்கூடிய ஒரு கிளாஸ் இருந்துகிட்டே இருக்கும். ஒரு ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருப்பதற்கு வாய்ப்புகள் இருக்குது. இருப்பினும் புஷ்கர நவாம்ச நட்சத்திர சார அமைப்பை பொருந்தி இருப்பதனால் மூன்றாம் அதிபதியான அவருடைய சந்திரன் பதினொன்றாம் இடத்தில் வருவதும் நல்ல அமோகமான அமைப்பை தான் குறிக்கின்றது. ஆனால் அவர் இவர்கள் எதற்காக குறிப்பிடுகின்றேன் என்றால் மூன்றாம் இடம் சார்ந்த கேது வருவது அந்த கடமை அமைப்பை அது சுட்டிக்காட்டுகின்றது என்பதை சொல்கின்றேன். அதேபோல ஒன்பதாம் இடம் வந்து ராகு வருவது குருவுடன் சேர்ந்து இருக்கக்கூடிய அமைப்பு. இவருக்கு தந்தை சார்ந்த குரு சார்ந்த அந்த குரு சண்டாட யோகம் என்று குறி குறிப்பிடுவார்கள். அதன் அடிப்படையில் இவருக்கு வந்து தந்தை சார்ந்த பிணக்குகள் இருப்பது, சரியான ஒரு ஆசான் இவருக்கு கிடைக்காமல் இருப்பதற்கு வாய்ப்பு, அல்லது தந்தை இவரை நினைத்து கவலைப்படக்கூடிய இயங்கக்கூடிய அமைப்புகளை அதிகமாக ஏற்படுத்தும். தந்தையோ குருவோ இவரை நினைத்து இயங்கக்கூடிய அமைப்பை அதிகமாக ஏற்படுத்தும். அதே போல தந்தை சார்ந்த இடத்தில் அவர் வந்து வேறு அமைப்புகள் வருவதற்கு சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தும். இது போன்ற ஒரு சிறப்பான ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் மற்ற அமைப்புகள் அனைத்தும் சிறப்பாகவே இருக்கின்றன. இவருடைய நான்கு ஐந்து பரிவர்த்தனை அமைப்பு இருக்குது. இவருடைய ஒன்பதாம் இடம் சார்ந்த கிரகங்கள், பதினைந்தாம் இடம் சார்ந்த கிரகங்கள் வருவதாக இருக்கட்டும். அதே போல இவருடைய இரண்டாம் இடம் சார்ந்த செவ்வாய் வரக்கூடிய அமைப்பு, இவர் இவர் அதிகப்படியாக இவர் குடும்பம் சார்ந்த ஒரு அமைப்பிலேயே இவர் சரியான ஒரு குடும்பம் அமைவதற்காக இவர் எந்த அளவுக்கு தன்னை வருத்திக் கொள்கின்றார் என்பதை அந்த இரண்டாம் இடம் சார்ந்த கேது அவர் பன்னெண்டாம் அதிபதியாக இருப்பதனால் அது வந்து சுட்டிக்காட்டுகின்றது. மற்றபடி அமோகமான பலன்களை பெறக்கூடிய ஒரு சிறப்பான ஒரு ஜாதகர் தான் இவர். லக்னாதிபதி நான்காம் இடத்திலிருந்து வருவதால் இவரால் முன்னே குறிப்பிட்டபடி வணிகம், ஏற்றுமதி சார்ந்த அக்கௌண்ட்ஸ், ஆடிட்டிங் இது போன்ற அமைப்புகளில் சிறப்பாக செயல்பட முடியும். அதே போல வெளிதூர அமைப்புகளையும் இவரால் சிறப்பாக செயல்படும். ஏனென்றால் ஒன்பது பதினொன்று சார்ந்த அமைப்புகள் வலுவாக உள்ளன. அதன் அடிப்படையில் இவருக்கு ஐந்தாம் இடமும் சிறப்பாக இருப்பதனால் தொழில்நுட்பம் சார்ந்து இவரால் நிச்சயமாக சிறந்து விளங்க முடியும். ஆராய்ச்சி சார்ந்த அமைப்பு, குறிப்பாக குரு ராகு சேர்ந்த அமைப்பு சில பிரச்சனைகள் இருந்தாலும் இவர்கள் வந்து ஆராய்ச்சி சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்க முடியும். நல்ல நுட்பமான மிஷின்ஸ் ஹேண்டில் பண்ணக்கூடிய எபிலிட்டி இவர்களுக்காக வந்து சேரக்கூடிய தன்மைகளை பொருந்தும். நல்ல ஒரு சயின்டிஸ்டாக, ஒரு நல்ல ஒரு நிபுண நிபுணத்துவம் படைத்த ஒரு பேராசிரியராக வலம் வருவதற்கான சாத்தியக்கூறுகளை அது ஏற்படுத்தும். அதுவும் நீச்ச யோகம் இருப்பதனால ஒன்பதாம் இடம் சார்ந்து நிச்சயமாக இவர் உயர் அமைப்பில் சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே தென்படுகின்றன.
அதேபோல இவருடைய பதினொன்றாம் அதிபதியான குருவும் பதினொன்றாம் இடத்தில் சந்திரனும் வரக்கூடிய அமைப்பு, மூன்று கேதுவும் மூன்றாம் இடம் சார்ந்து வருவது அடிக்கடி இடமாற்றம், பயணம் இது போன்ற அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். அதே போல் ஐடி சம்பந்தப்பட்ட அமைப்புகளையும் சரி, வெளிநாடு சம்பந்தப்பட்ட தொடர்பு அமைப்பாக இருந்தாலும் சரி, பேச்சு, தொழில்நுட்பம் அனைத்து சார்பிலும் இவரால் நிச்சயமாக கம்யூனிகேஷன் ரிலேட்டடாக இவரால் செயல்பட முடியும். சிறப்பாக சிறந்து விளங்க வாய்ப்புகள் அமோகமாக உள்ளன. நான்கு ஐந்து அமைப்புகள் சிறப்பாக இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். அதனால் எல்லாமே சிறப்பாக இருக்குது. மனைவி அமைப்பும் இவருக்கு வந்து திருமண அமைப்பு எப்படி இருக்குன்னா, இவருடைய நவம்சத்தில் ஏழாம் அதிபதியான புதன் பத்தாம் இடத்திலிருந்து வருவது மக மிகவும் நல்ல அமைப்பு தான். அதே போல் இவருடைய ஏழாம் அதிபதி இங்கு இரண்டாம் இடம் சார்ந்து வருவது இவர் மனைவி சார்ந்த ஒரு நல்ல ஒரு குடும்பம் அமைவதற்கான சாத்தியக்கூறுகளை இவர் ஏற்படுத்தி கொடுக்கும். அதேபோல் இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்திலிருந்து வருவது தாய் சார்ந்த ஒரு குடும்ப அமைப்பில் இவர் இப்பொழுது செயல்பட்டு கொண்டிருப்பதற்கான சாத்தியக்கூறுகளை ஏற்படுத்தி கொடுக்கும். மற்றபடி அனைத்து அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற நல்ல ஜாதகர், நல்ல கல்வி அமைப்பு இருக்கும், நல்ல ஒரு தொழில்நுட்பம் சார்ந்து, டீச்சிங் சார்ந்து, ஆடிட்டிங் சார்ந்து அனைத்து அமைப்புகளும் சிறப்பாக விளங்க முடியும். தகவல் தொடர்பு சார்ந்து, அதேபோல் தகவல் தொழில்நுட்பம், ஐடி ரிலேட்டட், கம்ப்யூட்டர் ரிலேட்டடாகவும் இவரால் நிச்சயமாக செயல்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாகவே உள்ளன. இவருடைய தசாபத்தி அமைப்புகள் சார்ந்து எப்படிப்பட்ட பலன்கள் இருக்கின்றன என்பதை பார்க்கலாம். இவருடைய மருத்துவம் சார்ந்த கல்வி சாத்தியக்கூறுகள் உள்ளனவா என்றால், மருத்துவம் சார்ந்து செயல்பட வேண்டும் என்றால் அவருக்கு புதன் சனி நன்றாக இருக்க வேண்டும் மற்றும் செவ்வாயும் நன்றாக இருக்க வேண்டும். அதை பொறுத்து எட்டாம் இடமும் சிறப்பாக இருக்க வேண்டும். இவருக்கு நவம்சத்தில் வந்து எட்டாம் இடம் அதிபதி ஆட்சியாக இருக்குது. அது சார்ந்த ஒரு அமைப்புகள் பலமாக இருக்கின்றது என்பதை காட்டுகின்றது. இருப்பினும் இதற்கு ராசி கட்ட அமைப்பு மருத்துவத்துறையில் அவர் கல்வி பயின்றாலும் கூட அது சார்ந்த பலன்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக வரும் என்று சொல்ல முடியாது. இவருக்கு ஒன்பதாம் இடம் தான் சிறப்பாக இருக்கின்றது. அதே போல நான்கு ஐந்து சிறப்பாக இருக்கின்றது, மூன்று பதினொன்று சிறப்பாக இருக்கின்றது. வெளிதேச அமைப்பில் சிறப்பாக விளங்க முடியும். தகவல் தொடர்பு சார்ந்து சிறப்பாக விளங்க முடியும். அதே போல டீச்சிங் சார்ந்து சிறப்பாக முடியும். ஆராய்ச்சி சார்ந்த அமைப்புகள், பேராசிரியர் போன்ற அமைப்புகள், இது போன்ற அமைப்புகளில் சிறப்பாக விளங்க முடியும். அதே போல் ஆடிட்டிங், அக்கௌண்ட்ஸ் இது போன்ற அமைப்புகளில் தொழில்நுட்பம் சார்ந்து சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக உள்ளன. இவருக்கு வந்து சிறு சிறு வாகன கவனம் தேவை இருக்கின்றது. அதேபோல இவருக்கு பத்தாம் அதிபதியான சனி ஐந்தாம் இடத்திலிருந்து வந்தாலும் கூட அவர் சூரியனுடன் சேர்ந்து இருக்கின்றார். சில மனக்குழப்பங்கள் வருவதற்கு சாத்தியக்கூறுகள் உள்ளன. சரியான வாழ்வியல் கடமைகளை இவர் கடைபிடிக்க வேண்டும். அதன் அடிப்படையில் நல்ல உடல் ஒழுக்கமாக இருக்கட்டும், நல்ல உணவு பழக்க வழக்கங்கள் சிறப்பாக இருக்க வேண்டும். அடிவயிறு தொடர்பாக நான் குறிப்பிட்டிருந்தேன். அதேபோல நல்ல வாழ்வியல் நெறிமுறைகளை கடைபிடிக்க வேண்டும். நல்ல எக்ஸசைஸ், நல்ல ஒரு இசை, புத்தகம் சார்ந்த நாட்டம், ஈடுபாடுகள் இருப்பது நன்மை தரும். இயற்கையோடு தொடர்பு இருக்கிறது நன்மை தரும். நல்ல குடிநீராக இருக்கட்டும். உடல் மன சமநிலையை பேணி பார்க்க பாதுகாக்கக்கூடிய அமைப்பை, பஞ்சபூத அமைப்பை சரியாக கட்டமைக்கக்கூடிய வலிமை பொருந்தியவர்களாக இருக்க வேண்டும். சில உடல் பயிற்சி, எக்ஸசைஸ், பிராணாயாமா, யோகா போன்ற அமைப்புகளும் நன்மை தரும். அதனால் அதுவே முழுமையாக நாம் செயல்பட வேண்டும் என்று அவசியம் இல்லை. இருப்பினும் ஒன்பதாம் இடம் சார்ந்த குருவின் ராகும் வருவதனால் நிச்சயமாக இவர் தியானம், உடற்பயிற்சி, விளையாட்டு போன்ற அமைப்புகளில் நிச்சயமாக அதை ஈடுபடுத்தும். ஒன்பதாம் இடம் என்றாலே கலைத்துறையிலும் சிறப்பாக சாதிப்பதற்கான வல்லமை பொருந்திய அமைப்பை ஏற்படுத்தும். பொதுவாக ஐந்தாம் இடமும் நான்காம் இடமும் சிறப்பாக இருப்பதனால் இவர் வந்து கலைத்துறை சார்ந்த சினிமா இது போன்ற அமைப்பையும் சிறந்து விளங்க முடியும். அதனால் இவருக்கு வந்து கிரகங்கள் அமைப்புகள் சிறப்பாக இருக்கின்றன. ஆனால் இளமை காலத்தில் இவர் சந்திக்கக்கூடிய சில நெருக்கடிகள் அதெல்லாம் வந்து சரி செய்யக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தி கொடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கின்றன.
மற்றபடி இவர் சற்று மனக்குழப்பங்கள் இருக்கும். விபத்து சார்ந்த சிறு சிறு கவனங்கள் இவருக்கு நிச்சயமாக தேவை. இவருடைய தசாபுத்தி அமைப்புகள் என்ன என்னவென்று பார்த்தால் இவருக்கு தற்பொழுதுதான் ஒரு பதினாறு வயது அந்த நிலையை கடந்திருக்கின்றார். இதன் அடிப்படையில் இவருக்கு முதலில் புதன் திசை முடிந்திருக்கின்றது. அடுத்ததாக கேது திசை. கேது திசை தான் தற்போது நடந்து கொண்டிருக்கின்றது. கேது திசையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு வந்து சனி புத்தி போயிட்டு இருக்குங்க. இப்போ கேது திசையில் வந்து குரு முடிந்து இப்போ சனி போயிட்டு இருக்கு. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறோட கேது வந்து அவருக்கு முடிய போகுது. கேது மூன்றாம் இடம் சார்ந்து வருவதனால் இந்த காலத்தில் இடைநிலை கல்வி மூன்றாம் இடம் என்பது குறிக்கும். அதை சார்ந்து இவர் வந்து மூன்றாம் இடம் அந்த பாலிடெக்னிக் அமைப்பில் செயல்பட முடியும். கல்வி அமைப்புனா எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேது மூன்றாம் இடம் சார்ந்து வரக்கூடியது சற்று கல்வி சார்ந்த தடை அமைப்புகளை ஏற்படுத்தும். அதாவது கல்வியில் சில பிரச்சனைகள் வந்து சேரும். அது ச அது புஷ்கரண அம்சம் இருந்தாலும் கூட கேது அவ்வளோ வல்லமை பொருந்தியவர் கிடையாது. அதன் அடிப்படையில் சிறு சிறு கல்வி தடை பிரச்சனைகள்லாம் இருக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரைக்குமே இருக்கும். அதுவும் சனி இருப்பதனால, சனி இவருக்கு ஒன்பதாம் அதிபதியாகவும் இருப்பதனால ஒன்பது பத்துக்குரியவர் ஐந்தாம் இடத்திலிருந்து வருவதனால சற்று இந்த காலகட்டத்தில் வந்து அவர் ஒரு தாமத கல்வி தொடர்பான சில பிரச்சனை அமைப்புகளை எதிர்கொள்வதற்கு வாய்ப்பு இருக்குது. அடுத்ததாக சுக்கிரன் திசை வந்து நான்காம் இடம் சார்ந்து வருகின்றார். அவரை ஆறு மற்றும் நான்காம் அதிப லக்னாதிபதி ஆறாம் அதிபதி நான்காம் இடம் சார்ந்து வருவதனால் சுக்கிரன் திசை இவருக்கு நல்ல அமோகமான பலன்களை கொடுக்கும். நான்காம் இடம் சார்ந்து வருவதனால இவர் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக நான் கூறக்கூடிய அமைப்பு அவருக்கு நன்றாக இருக்கும். வணிகம், சிஏ, ஒர்க்கிங் இது போன்ற அமைப்புகளில் நிச்சயமாக படிக்க முடியும். சுக்கிரன் ரெண்டாயிரத்தி நாற்பத்தி ஆறு வரைக்குமே இருக்கார். அதனால் படித்து முடித்துவிட்டு அவர் ஒரு வேலை அமைப்பில் சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக இருக்கும். மற்றபடி தா நான்காம் இடம் சார்ந்து வருவதனால அடுத்த திசை அவருக்கு தாய் சார்ந்த அந்த டிபெண்டன்சி அதிகமாக இருக்கும். தாய் சார்ந்த பலன்களும் இவர் மூலமாக கிடைப்பதற்கு சாத்தியக்கூறுகள் நன்றாக அமோகமாக இருக்கும். சுக்கிரன் இவருக்கு ஓரளவு சிறப்பான பலன்கள் கொடுப்பார். நிச்சயமாக நான்காம் இடம் சார்ந்து வருவதனால ஆறாம் அதிபதியாக இருந்தாலும் கூட நான்காம் இடம் சார்ந்து வருவதனால அவர் நல்ல பலன்கள் சிறப்பாக கொடுப்பார். ஆறாம் இடம் வந்து அந்த காலகட்டத்தில் உணவுகளை சிறப்பாக கையாள வேண்டும். நல்லா வயிறு சம்பந்தப்பட்ட உணவு ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட சில பிரச்சனைகளை எதிர்கொள்ள தன்மையை வளர்த்துக் கொள்ளும் பட்சத்தில் இவர் வந்து சிறப்பாக விளங்க முடியும். மற்றபடி வந்து சுக்கிரன் இவருக்கு அமோகமான பலன்கள். அதுக்கு அடுத்த சூரியன் திசைன்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஐந்து இவருக்கு இந்த தசாபதி அமைப்பு இவ்வளோ கிரகங்கள் சிறப்பாக பெற்றிருப்பினும் கூட இவருக்கு தசாபதியை பார்த்தோம் என்றால் அடுத்த சுக்கிரன் இவரை சுருக்கிக் கொள்கின்றது ஆறு மற்றும் நான்கு சார்ந்த அமைப்பிலும், அடுத்ததாக சூரியன் ஐந்து மற்றும் நான்கு சார்ந்த அமைப்பு. இந்த தந்தை தாய் குடும்பம் என்று பார்த்தால் பொதுவாக எந்த கிரகங்களும் எதன் அடிப்படையில் இயங்கும் என்றால் நம்மளுடைய உடல் ஆரோக்கியம் மற்றும் உடல் தேவைகள், குடும்ப தேவைகள் மற்றும் புற தேவைகள் மற்றும் சமூக தேவைகள் சார்ந்து இயங்கக்கூடியதாக இருக்கும். அதன் அடிப்படையில் இவருக்கு இப்போ இருக்கக்கூடிய அமைப்பு எல்லாமே தந்தை தாய் சார்ந்த அமைப்பு அதை சார்ந்தே பின்னி பிணைந்திருக்கின்றன. மற்றும் கல்வி அமைப்புகள், உயர்கல்வி ஐந்தாம் இடம் சார்ந்து வருவதனால நல்ல உயர்கல்வி படிப்பதற்கான சாத்தியக்கூறுகள் ஏற்படுத்தும். அதே போல இதற்கு வந்து தொழில்நுட்பம் சார்ந்து இயங்க முடியும். இது போன்ற ஆடிட்டிங் இது போன்ற அமைப்புகள்லாம், வணிகம் சார்ந்த அமைப்புகள், ஏற்றுமதி சார்ந்த அமைப்புகள்லாம், வேலை சார்ந்த அமைப்புகளில் சிறந்து விளங்குவதற்கான சாத்தியக்கூறுகள் நன்றாக ஏற்படுத்தி கொடுக்கும். அது வந்து நல்ல அமோக பலன்கள் வீட்டில் வீட்டில் குடும்பத்திலிருந்தே செயல்படும் பட்சத்தில் நல்ல அமோக பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்குது. அன்ஃபார்ச்சுனேட்லி அவருக்கு வந்து இந்த ராகு, குரு, சந்திரன் சார்ந்த திசை அமைப்புகள் வரவில்லை. சூரியன் முடிந்து அடுத்து சந்திரன் வரும். இருந்தாலும் அது ரெண்டாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டு இன்னும் இருபது இருபத்தி ஆறு வருட காலத்திற்கு பிறகு அது வருவதனால் அந்த நேரத்தில் இவர் வந்து நல்ல ஒரு மெச்சூர்டாக இருப்பார். சந்திரன், செவ்வாய், அதுக்கடுத்து ராகு. அவருடைய ஐம்பது ஐம்பது வயது கடந்த காலத்தில் அவருக்கு வந்து அனைத்து பலன்களும் மிக மிக யோகமாக சிறப்பாக கிடைக்கக்கூடியதாக இருக்கும். இப்பவும் கூட அவருக்கு நல்ல அமோக பலன்கள் கிடைப்பதற்கான சாத்தியக்கூறுகள் உள்ளன. நான்கு ஐந்தாம் இடம் சார்ந்து வருவது சிறப்பே, அதில் எந்த ஐயப்பாடும் வேண்டாம். மற்றபடி இவருக்கு ஏதேனும் ஆரோக்கிய குறைபாடு வருமானா நிச்சயமாக அடிவயிறு சம்பந்தப்பட்ட கவனம் தேவை. நவாம்சத்தில் வந்து பெரிய அளவில் எந்த குறைபாடும் தென்படவில்லை. ஓரளவு நல்ல அமோகமான பலன்களை பொருந்திய ஜாதகர் தான். மற்றபடி எல்லா அமைப்புகளும் ஒருங்கே பெற்ற மிக சிறப்பான ஒரு யோகமான ஜாதகர் தான் இவர். சந்திராஷ்டமம் இது போன்ற அமைப்புகள் பிறந்துவிட்டாலே வந்து அதெல்லாம் ஒரு குறையாக நம்ம எடுத்துக்கொள்ள வேண்டாம். பட் நம் வாழ்வியல் என்பது ஒரு எல்லாருடைய வா வாழ்வியல் என்பதாக இருக்கட்டும், அது வந்து ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் ஆஃப் மெசேஜ், அதாவது ஒரு தகவல் பரிமாற்றத்தின் அடிப்படையிலேயே முழுமையாக இயங்குகின்றது. அதனால் நம்மளுடைய எண்ணங்கள், எண்ண பதிவுகள் அனைத்தும் தான் நம்மளுடைய உடலாக மாறுகின்றது. நம்மளுடைய உடல் பதிவுகள் அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய அமைப்புகள் தான். நம்ம இப்போ ஒரு குழந்தை நம்ம மூலமாக ஒருத்தவங்க வராங்கன்னா நம்மளுடைய எண்ண பதிவுகளையும் அவர்கள் மூலமாக விதைக்கின்றோம் என்று அர்த்தம். குறிப்பாக இந்த தந்தை, தாய் மற்றும் மகன் சார்ந்த உறவு என்பது, அந்த பிணைப்பு என்பது ஒரு முப்பது நாற்பது வருடங்களுக்கு வந்து அந்த அடுத்ததாக திருமணம் ஆனாலும் கூட, மனைவி வந்த வந்தாலும் கூட ஒரு நாற்பது வருடம் அந்த டீப் கனெக்டிவிட்டி வந்து அவங்களுடைய மெமரிஸ் வந்து பதிவாயிருக்கும். தாய்க்கும் மகனுக்குமான அந்த மெமரிஸ், அவருடைய தாயோட எண்ண பதிவுகளை வந்து மகன் மூலமாக விதைத்திருக்கின்றார். அதே போல் த மகன் அந்த கரு வரையில் இருக்கும்போது அவருடைய எண்ணப்பதிவுகளும் தாய் மூலமாக கடத்தப்படுகின்றன. இது வந்து ஒரு இயல்பான ஒரு விஷயம். அது வந்து அதனால் தாய் மற்றும் மகன் சார்ந்த அந்த உறவு பிணைப்பு அது வந்து ஒரு எளிதாக நாம் விளக்கிவிட முடியாது. அதை சார்ந்த இவர்களுக்கான பிணைப்பு, இவர் தாய் மற்றும் மகன் சார்ந்த பிணைப்பு மிகவும் அதிகமாக இருக்கின்றது. இவர்களுக்குள் உள்ள ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் நன்றாக இருக்கும் பட்சத்தில் இவருடைய வாழ்வியல் அமோகமாக இருக்கும். திருமணம் அனைத்தும் சிறப்பாக இருப்பதற்காக நல்ல ஒரு எதிர்காலத்தை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சிறப்பான யோகம் பெற்ற ஜாதகர் தான். இவரை சார்ந்து இவர் குடும்பமும் தாயும் மனைவியும் அனைவரும் சிறப்பாக இருக்க இறைவன் நல்வழி காட்டுவார். இதுதான் இவருடைய ஜாதகம் தொடர்பாக நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இதுபோன்ற மற்றொரு ஜாதகம் தொடர்பான விளக்கப்பதிவில் உங்களை விரைவில் சந்திக்கின்றேன். புவியுள்ள காலமெல்லாம் புகழோடு வாழ்ந்திடுவீர். வையகம் செழிக்க வாழ்க வளமுடன்.